வணக்கம் நண்பர்களே. முதல்ல puratchi kalaignar captain vijayakanth அவர்களுடைய மறைவிற்கு அவருடைய கோடான கோடி ரசிகர்கள், தொண்டர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நல்ல மனிதரை இந்த நாடு இழந்துருச்சு. ஒரு நல்ல தலைவரை அவங்க கட்சி இழந்துட்டாங்க. ஒரு நல்ல குடும்பத் தலைவரை அவங்க குடும்பம் இழந்துருச்சு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய விஷயங்கள். மிகவும் நல்ல மனிதர், ரொம்ப துணிச்சலமான துணிச்சலான மனிதர். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதரோட இறுதி சடங்கு நல்லபடியாக நடந்துகிட்டு இருந்த காலத்தில் ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. நடந்திருக்க வேண்டாம், பட் என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாம். thalapathy vijay அவர்கள் அவருக்கும் puratchi kalaignar அவர்களுக்கும் என்ன மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அங்கே வந்து அவரை அவரோட இறுதி மரியாதையை செலுத்துறதுக்காக வந்திருந்தார். அவர் எப்படி நொறுங்கி போயிருந்தார் அப்படின்றத அந்த விஷுவல்ஸை நம்ம பார்த்தோம். ஸோ நைட்டே வந்திருந்தார். அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அந்த டைம்லேயே அவர் இடிச்சு இடிச்சுக்கிட்டு வந்தார். உள்ளே உள்ளே வந்து அவருடைய மரியாதையை செலுத்திட்டு திரும்பி போகிறப்போ அங்கேருந்து சில விஷமிகள் அவர் மேலே செருப்படுத்து அடித்தது, அப்புறம் அவரை தாக்க முற்பட்டது, அவரை எதிர்த்து கோஷம் எழுப்பினது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஒரு அவ்வளோ பெரிய ஒரு தலைவரோட இறுதி சடங்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கக்கூடாது. ஸோ இதை வந்து puratchi kalaignar அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால், இதை வேறு ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருந்தால் கண்டிப்பாக அவரே சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டார். ஆனால் அவரோட தொண்டர்கள் சொல்லிக்கிட்டு இருக்க சில பேர் வந்து இதை செஞ்சது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அதுவும் வந்து இதில் விக்டிமைஸ் ஆனது வந்து vijay சார் தான். ஏன் அவருக்கு மேலே இவ்வளோ பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஏன் வன்மம் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். பொதுவான ஒரு கருத்து என்னென்னா, அவர் வந்து vijay அவர்கள் வந்து அவரை வந்து போய் பார்க்கல, அவர் உடம்பு சரியில்லாத போது பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு பல வித விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் ஒன்று வந்து இவங்க vijay தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஆறு மாதமாக ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கார் அவரை போய் பார்க்கறதுக்கு. பட் அந்த குடும்பம், அவங்க குடும்பத்தார் வந்து அவரை அலோவ் பண்ணல. ஏன்னா இந்த மாதிரி அவர் vijay vijayakanth சார் எப்படி இருந்தாருன்றது எல்லாரும் பார்த்தீங்க. ஸோ அவர் அவருடைய ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்தார். இன்ஃபெக்ஷன் ஈஸியாக அவருக்கு வர முடிய ஒரு விஷயத்தில் தான் இருந்தார். ஸோ இப்போ இந்த மாதிரி இவர் அலோவ் பண்ணாங்கன்னா அப்புறமா எல்லாருமே வந்து அலோ ஒரு ஒருத்தராக வந்து நாங்களும் பார்க்கணும் நாங்களும் பார்க்கணும்னு சொல்லுவாங்கன்றது வந்து ஒரு சாதாரண எல்லாருமே எல்லா அவர் மேலே அன்பு வச்சிருக்க எல்லாருமே அவரை பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க. இதில் அவருடைய உற்ற நண்பர் ராதாரவி அவர்களும் சொல்லியிருக்காங்க, நான் அவரை பார்க்க ட்ரை பண்ணேன், அவரை விடல அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து காமனாக வந்து டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் இருந்திருக்கலாம். இது உண்மையா பொய்யான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அவர் உண்மையிலேயே ட்ரை பண்ணாரா, இவங்க தான் பார்க்க முடியலையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அது ஒரு பக்கம் வச்சுப்போம். பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படின்னு பார்ப்போம். முதல்ல இது வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு, vijayakanth சார் வந்து படங்கள் நடிக்க ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ரோல்ஸ் நடிச்சிருந்த காலத்தில் vijay சாரோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அவருக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுக்குறாரு. நைன்டீன் எயிட்டி ஒனில் சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்ற ஒரு படத்துலேருந்து அவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அது எந்த அளவு ஹிட்டுன்னா அந்த படத்தை தான் வந்து திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹிந்தியில் வந்து அவருடைய டெபு படமாக அவர் சூஸ் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு அது பெரிய ஹிட்டு. ஸோ அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய படங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களும் இணைஞ்சு பணியாற்றி இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவரோட கரியரில் எப்படி வந்து vijayakanth சாருக்கு வந்து ஒரு ஆர் சுந்தரராஜன் வந்து ஒரு அந்த மாதிரி படங்களாக கொடுத்துருந்தார், ஒரு ஃபேமிலி ஓரியன்டு கிராமத்து சப்ஜெக்டை வைதேகி காத்திருந்தால் அந்த மாதிரி படங்கள்லாம் கொடுத்தாரோ, இவர் வந்து இந்த சைடில் வந்து அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு க்ரைம் த்ரில்லர் படங்களாக இவர் கொடுத்துட்டு இருந்தார். ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒரே டைமில் வளர்ந்து வராங்க, நல்லா பெருசாக வராங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது vijay vijayakanth சார் வந்து அதுக்கப்புறம் பெரிய லெவலில் ஆயிடுறாரு, பெரிய ஹீரோ ஆயிடுறாரு, one of the top most ஹீரோவாக மாறிடுறாரு. அப்புறமா வந்து இந்த டைமில் vijay அவர்கள் நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டி உள்ளே வராரு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து எடுக்கிறாங்க நாளைய தீர்ப்பு. அது வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அவரோட ஸ்டைலில் எடுத்திருந்தார். அந்த படம் சரியாக போகலை. ஸோ அடுத்து என்ன பண்ணலான்னு நினைக்கும் போது சரி இவருக்கு பி சென்டர் சி சென்டர்லாம் இவர் தன் மகனை ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஐடியா வருது. அதுக்கு வந்து சரியான ஆள் வந்து vijayakanth சார் வந்து ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணாருன்னா அவரை வச்சு இவர் அங்கே போய் ரீச் பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாரு. ஸோ அதை போய் vijayakanth சார்கிட்டையும் கே சொல்கிறாரு. அவரும் ரொம்ப சந்தோஷமாக அதை ஒத்துக்கிட்டு நடிச்சு கொடுத்த படம் தான் செந்தூர பாண்டி. இந்த செந்தூர பாண்டியில் பார்த்தீங்கன்னா அவரோட கெட்டப் பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டரில் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி கெட்டப் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கெட்டப்பில் அவர் வந்து மொத்தமாக நடித்த நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே அவர் அந்த கெட்டப்பில் வந்து சின்ன கவுண்டரில் மட்டும்தான் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறமா இந்த செந்தூர பாண்டியில் நடிச்சிருந்தார். வேறு எதுலேயும் எந்த படத்துலையும் அந்த கெட்டப்பில் vijayakanth சார் இருந்திருக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு யூனிக்கான ஒரு பெரிய ஹிட்டான படத்தில் இருக்கிற அந்த கெட்டப்பை செந்தூர பாண்டியில் அவர் போட்டு அவருக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பிரேக்கை கொடுத்தாரு vijay சாருக்கு. ஸோ அதனால் அதுக்கப்புறமா இந்த இது தொடர்பு நல்ல ஒரு ஒரு அண்ணன் தம்பி பாசன்ற மாதிரி ரெண்டு பேருக்கு இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா vijayakanth சார் அரசியலுக்கு வராரு, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா தேர்தலை சந்திக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா அவர் வந்து அதிமுக கூட கை கோக்குறாரு, திமுகவுக்கு எதிராக நிற்கிறாரு. அந்த நேரத்தில் vijay அவர்களும் vijayakanth சார் கூட சேர்ந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு ஆதரவாக ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாரு. ஸோ அதே மாதிரி அதிமுகவும் பெருவாரியான ஒரு இதில் விஷயத்தில் வின் பண்ணுறாங்க. அப்போ வந்து vijay சார் போய் vijayakanth சார் போய் நேரில் பார்த்து பேசி அதுக்கு ரெண்டு பேரும் அதை பேசிக்கிறாங்க. அது எப்படி நடந்தது எல்லாம் விசாரிக்கிறாங்க. ஸோ அது வரைக்குமே நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்கு இருக்குது. எல்லாம் இது வரைக்கும் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இப்போ மோசமாச்சுன்ற மாதிரி எந்த ஒரு செய்தியும் வரல.
திடீர்னு உடல்நலக்குறைவால் vijayakanth சார் வந்து ரொம்ப மோசமாக இருக்கார். அப்போ வந்து ரஜினி சார் போய் பார்க்குறாரு அவரை, ஸ்டாலின் போய் பார்க்க ஸ்டாலின் சார் பார்க்குறாரு. ஸோ சில பேர் போய் பார்க்குறாங்க அவரை. ஆனால் vijay சார் போய் பார்க்கல அந்த டைமில். அது வந்து இது நடக்கிறது வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போவே கொஞ்சம் ஒரு மோசமான சுச்சுவேஷன் தான் இருந்தார். பட் அது என்ன ரீசன்னால அவர் பார்க்கலன்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ அப்பத்துலேருந்தே vijay போய் பார்க்கலையா பார்க்கலையான்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அப்புறமா அது அப்படியே பா காலப்போக்கில் அது அப்படியே கொஞ்சம் அமைஞ்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமானோடனே, அதுவும் இவர் அரசியலுக்கு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால இவர் போய் பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருந்துச்சு. பட் இவர் போய் பார்க்கல, அந்த மாதிரி செய்தி எதுவும் வரல. இப்போ வந்து இந்த மாதிரி ஆறு மாதமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தார். பட் அவரோட உடல்நிலை காரணமாக அவரை பார்க்க விடலை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு தெரியல. பட் எதுவாக இருந்தாலுமே அவருக்கு நடந்தது அந்த அவமானம், அந்த செருப்பை தூக்கி அடித்தது, இதெல்லாம் அவர் அவரை எதிர்த்து கோஷம் போட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லை, ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இது வந்து vijayakanth அவர்களுக்கோட பேருக்கு வந்து கெடுதல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு போக்கை வந்து அவர் கண்டிப்பாக கண்டிச்சிருப்பார். ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இந்த மாதிரியான அசம்பாவிதம் எப்பயுமே வந்து தவிர்த்திடணும். பொதுமக்கள் ரொம்ப இதுவாக இருக்கணும். ரசிகர்களும் தொண்டர்களும் எப்பயுமே வந்து நேரடியாக யாரையும் வந்து தாக்குறதோ அந்த மாதிரி செய்யறதோ, அதுவும் வந்து ஒரு ஒரு துக்கம் விசாரிக்க வந்த ஒருத்தரை வந்து இப்படி அவமானப்படுத்தி அடுத்துறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.